ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானை போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, இந்த சோமவார கார்த்திகையில் நீண்ட நேரமாக இந்த முருகப்பெருமான் உன்னிடம் பேசுவதற்கு இந்த திருச்செந்தூர் முருகன் கால் கடுக்க நிற்கிறேன். என்னை அழைப்பாகயா? ஆம் செல்லமே. முருகா சரணம், முருகா சரணம் என்று பதிவு செய்துவிட்டு இந்த முருகப்பெருமான் சொல்வதை சற்று கவனமாக கேள். இது உனக்கான அருள்வாக்கு என் செல்லமே. என் செல்லமே, எந்த ஒரு நேரத்திலும் எப்போதும் சுயநலத்துடன் யோசிக்காதே. வாழ்க்கையில் முன்னேற அடுத்தவன் உதவியையும் நாட வேண்டாம். வெற்றியை நீ தேடிப்போ, அது நிச்சயமாக உன்னை தேடி வராது. அதே நேரத்தில் கஷ்டங்களை கண்டு ஓடி ஒளியாதே, பயப்படாதே. பயந்தால் அது உன்னை விழுங்கிவிடும். வாய்ப்பு தேடிகள் உன்னை தேடி வாய்ப்பு தேடி வந்தால் தவற விட்டு விடாதே என் செல்லமே. ஆகவே யாரிடத்திலும் மனம் திறந்து பேசு, ஆனால் மனதில் பட்டதெல்லாம் பேசாதே. சிலர் புரிந்து கொள்வார்கள், பலர் பிரிந்து செல்வார்கள். வாயால் வினையை வாங்க வேண்டாம். நம்முடைய கர்மாவை நாம் தான் உருவாக்குகிறோம். அதாவது நம்முடைய எண்ணங்களால், நாம் பேசும் சொற்களால், நாம் செய்கின்ற செயல்களால். ஆகையால் எப்பொழுதும் நிதானத்தையும் நியாயத்தையும் நேர்மையையும் கடைபிடிக்க வேண்டும். உனக்காக அவதரித்தவன் இந்த முருகப்பெருமான். கவலைப்படாதே. சிலை வடிவமாகவும் படமாகவும் இன்றும் நீ திரும்பும் இடமெல்லாம் உனக்காக நிழலாக வந்து கொண்டிருக்கிறேன் என் செல்லமே. இந்த பிரபஞ்சத்தில் இருப்பவர்கள் எல்லோரும் நல்லவர்கள்தான். ஆனால் எல்லா நேரங்களிலும் நல்லவர்களாக இருப்பார்கள் என நினைப்பதுதான் தவறு. தேவையில்லாத விஷயங்களை உன் மனதில் போட்டு எண்ணிக்கொண்டே இருக்க வேண்டாம். நான் இருக்கிறேன் உன்னை நல்வழியில் அழைத்துச் செல்வதற்கு. ஆம் செல்லமே, இது என்னுடைய சத்திய வாக்கு, அருள் வாக்கு. என் செல்ல பிள்ளை கோபித்து கொள்ளலாம், ஆனால் நான் உன்னை கோபித்து கொள்ள மாட்டேன். அப்படி நான் கோபம் அடைந்தாலும் என் செல்ல குழந்தையானை உன்னை நல்வழிப்படுத்துவதற்கே அப்படி நடிக்கிறேன் என்று நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். நேர்மையாக நடந்து அதன் பலனை பெறாத பொழுது தர்மம் தோற்பது போல தெரியலாம். ஆனால் என்றாவது ஒரு நாள் சூழ்நிலைகள் மாறும். ஆடியவர் அடங்கும் நேரம் வரும். அன்று தர்மத்தின் கரத்தில் இருந்து எவரும் தப்ப முடியாது.
முருகா, நீ எனக்கு எதுவும் தரவில்லை என்று சொல்ல வேண்டாம். எப்பொழுதும் உனக்கு தெரியாமல் பல ஆபத்துக்களிலிருந்தும் பாதுகாத்து கொண்டுதான் நான் இருந்திருக்கிறேன். இந்த உலகில் அதிக அன்பு அக்கறை காட்ட எவராலும் முடியாது. உனக்கு நான் அன்பு, அக்கறை, பொறுமை எல்லாவற்றையும் நான் உனக்கு அள்ளி கொடுத்திருக்கிறேன். ஏன் வீணான மனக்குழப்பத்தில் இருக்கிறாய்? என்னை நினைவில் கொண்டால் உன் செயல்களில் உன்னை விட நான் முன்னிற்பேன். நீ குழப்பத்தில் இருந்தாலும் நான் விழிப்புடன் உன்னை வழி நடத்துவேன். முந்தைய வாழ்வின் பாவ புண்ணிய கர்மங்கள் ஒரு மனிதனை நெருக்கமாக பின்தொடர்ந்து அவன் எங்கே கிடக்கிறானோ அங்கேயே கிடந்து, எங்கே தங்குகிறானோ அங்கேயே தங்கி, அவன் ஓடும்போதும் அவனுடனேயே ஓடுகிறது. யாரும் தப்ப முடியாது. புரிகிறதா? நம் வாழ்க்கையில் நிகழும் தருணங்கள் எல்லாம் வெற்றியாகவும் இருப்பதில்லை, தோல்வியாகவும் இருப்பதில்லை. அதே சமயத்தில் வெற்றிகள் யாருக்கும் நிலைத்தும் இருப்பதில்லை, தோல்விகளும் அப்படியே தான் நிலைத்து இருப்பதில்லை. வெற்றி என்றும் சந்தோஷம் தரும். அதே மாதிரி தோல்விகள் கஷ்டத்தை தரும். அதுவும் நிரந்தரமாக வாழ்வில் நிகழ்வதில்லை. சமயத்தில் வெற்றி காணும் சமயத்தில் ஆணவத்தை காட்டாதே, அதேபோல் தோல்வியில் விரக்தியை காட்டாதே. ஏனென்றால் இரண்டுமே வாழ்க்கை அல்லதானே. ஒரு சிலவற்றை ஆராய்ந்து மனதை புண்படுத்திக் கொள்வதை விட அனைத்தும் நமக்கான படிப்பினை என்று எடுத்துக்கொள். வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். என்னதான் உரிமையோடு நினைத்து பழகினாலும் சில நேரங்களில் நீ யாரோ நான் யாரோ என்று உணர வைத்து விடுவார்கள் சில முக்கியமான உறவுகள். ஒரு காலத்தில் அடைய முடியாதவை என்று நினைத்த விஷயங்கள் இப்போது உன் கைக்கு எட்டும் தூரத்தில் இருக்கின்றன. நான் சொல்வது சரிதானே? முன்பு அணுக முடியாதவை இப்பொழுது உன் கைக்கு வந்துள்ளன. உனது அடுத்த ஆசீர்வாதத்தை பெற நீ தேவையற்ற சிரமத்தையோ அல்லது துயரத்தையோ அனுபவிக்க வேண்டியதில்லை. இந்த முருகப்பெருமான் கொடுப்பதை நிராகரிக்காமல் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. என்னுடைய அக்கறையை உன் மீது மட்டும்தான். நீ முருகா முருகா என்று என்னை மனதார நினைத்து கொண்டிருக்கும் சமயத்தில் நான் உன்னை ஏமாற்றுவானேன்? உனக்கு நான் அளித்த வாக்குறுதியை நிறைவேற்ற நான் நிச்சயமாக வருவேன். என் செல்லமே, உன் இல்லத்திற்கு வருவேன். மேலும் அது காப்பாற்றப்படும் என்று நான் உனக்கு உறுதி அளித்தேன். ஒரு சிறிய இடைநிறுத்தம் ஏற்பட்டாலும் பொறுமையையும் புரிதலையும் வளர்க்க இந்த தருணத்தை பயன்படுத்த நான் உன்னை ஊக்குவிப்பேன். கவலைப்படாதே. நல்லவர்களின் வார்த்தையை மதிக்கும் ஒருவராக உன் குடும்பத்தின் தேவைகளை நான் நன்கு அறிவேன். அவற்றை நிவர்த்தி செய்ய உறுதியான நடவடிக்கைகள் செயல்படுத்தப்பட்டுள்ளன என்பதை முதலில் நீ நம்ப வேண்டும்.
வாழ்க்கையில் சவால்கள் மிக பெரியதாக தோன்றலாம். வாழ்க்கையில் சவால்கள் மிக பெரியதாக தோன்றலாம். ஆனால் கஷ்டமான காலங்களில் உனக்கு ஆதரவாக இந்த முருகப்பெருமான் நான் இருப்பேன். வேலையை இழந்து உறவுகளில் போராட்டங்கள், குழப்பங்கள், இழப்பு அல்லது உடல் நல பிரச்சனைகள் நீ சந்திக்கும் போது என்னை நம்பு. அந்த சமயத்தில் இவற்றை பிரச்சனைகளை எல்லாம் நீ சந்திக்கும் போது முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லி என்னை மனதாரன் எண்ணு. அந்த சமயத்தில் உன் பாதையை ஒளிரச் செய்ய வழிகாட்டுதலையும் குணப்படுத்தலையும் நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் உனக்கு வழங்குவேன். என் செல்லமே, கவலைப்படாதே. முருகா சரணம், முருகா போற்றி என்று இந்த வார்த்தைகள் உன் கண்களில் கண்ணீருடன் படிக்கும்போது நிச்சயமாக அது உன் இதயத்தை நேரடியாக அணுகி ஆறுதலையும் நிச்சயமாக அள்ளித்தரும் என்பதை அறிந்து கொள், உணர்ந்து கொள். உன் கண்ணீரையும் உன் மனதில் தாங்க முடியாமல் இருந்த வழிகளையும் இந்த முருகப்பெருமான் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ எத்தனை கஷ்டங்களை தாண்டி வந்தாயோ அதை நினைக்கும் போது என் மனமும் துடிக்கிறது. ஆனால் என் செல்ல பிள்ளை, நீ கோழை அல்ல. தைரியமாக எல்லாவற்றையும் சமாளித்து மற்றவர் உணராதபடி உன் மனக்குமுறலை மறைத்து முன்னே செல்லும் வலிமை உனக்குள் இருக்கிறது. கர்மவினை உன்னை சோதிக்கும் போது நானும் அந்த வழியை உன்னுடன் அனுபவிக்கின்றேன். உன் சந்தோஷத்திலும் துக்கத்திலும் உன்னுடன் இருப்பது என் கடமை அல்லவா? இப்போது நீ பந்தயக்கோட்டை எட்டும் தருவாயில் இருக்கிறாய். உன் நம்பிக்கையும் பலமும் எந்த அளவில் உள்ளது என்று வாழ்க்கை சோதித்து பார்க்கிறது, அவ்வளவுதான். கவலைப்படாதே. உனக்காக தயாராக இருக்கும் வெற்றி இலக்கு நிச்சயம் உன்னிடத்தில் வந்து சேரும். உன் வாழ்க்கைக்கு அர்த்தம் கொடுக்கும் அந்த பொக்கிஷத்தை நான் உன்னிடம் தருவதற்காக உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். ஆம் செல்லமே, உன் வழிகளை மாற்றி உனக்கான பல நல்ல கருணைகளை உனக்கு வழங்க இந்த முருகப்பெருமான் உனக்காக காத்திருக்கிறேன். நிராகரிக்காமல் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த முருகப்பெருமான் சொல்வதெல்லாம் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. முருகனுக்கு அரோகரா என்று பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கேட்ட என் செல்ல பிள்ளைக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.